ஹாய், வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவியல் அலகு பன்னிரெண்டு இறுதி கணக்குகள் பார்ட்டு ஒன்று, அதில் பயிற்சி கணக்கு நாலு. விக்டரின் ஏடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட கீழ்கண்ட விவரங்களிலிருந்து முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான வியாபார கணக்கினை தயாரிக்கவும். என்னென்ன விவரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சரிக்கட்டப்பட்ட முதல், விற்பனை, சரக்கு கொள்முதலுக்கான உரிமைத்தொகை, சரக்கு கொள்முதலுக்கான நகர் நுழைவு வரி, சரக்கு உற்பத்திக்கான அடக்க விலை, இறுதி சரக்கிருப்பு, உள்தூக்கு கூலி, சரக்கு கொள்முதலுக்கான இறக்குமதி வரி, கொள்முதல் மீதான கப்பல் துறை செலவுகள். இப்போ வியாபார கணக்கை தான் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதில் எது எது பற்று வரும், எது எது வரவு வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்னது தொடக்க சரக்கிருப்பு அப்படிங்கிறது இருக்கான்னு பார்க்கணும். இதில் தொடக்க சரக்கிருப்பு அப்படிங்கிறது இருக்கா? அதே மாதிரி இறுதி சரக்கிருப்பு அப்படிங்கிறது இருக்கா? இறுதி சரக்கிருப்பு இருக்குது. இதை இறுதி சரக்கிருப்பு இருக்குது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா கணக்கில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சரி கட்டப்பட்ட கொள்முதல் கொடுக்கப்பட்டிருந்தால் இறுதி சரக்கிருப்பு வியாபார கணக்கில் காண்பிக்கப்பட மாட்டாது. என்னது, அதனால் இங்கே சரி கட்டப்பட்ட கொள்முதல்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இறுதி சரக்கிருப்பு போட வேண்டியது கிடையாது. எதில்? வியாபார கணக்கில். அப்போ சரி கட்டப்பட்ட கொள்முதல் எந்த சைடு வரும்? பற்று சைடு. விற்பனை வரவு சைடு. சரக்கு கொள்முதலுக்கான உரிமை தொகை பற்று, நுழைவு வரி பற்று, அடக்க விலை பற்று, உள்தூக்கு கூலி பற்று, இறக்குமதி வரி பற்று, கப்பல் துறை செலவுகள் பற்று. இது எல்லாமே பற்று. ஒரே ஒரு வரவு தான் இருக்குது. என்னன்னா விற்பனை மட்டும்தான். இறுதி சரக்கிருப்பு இருக்குது. ஆனால் சரிகட்டப்பட்ட கொள்முதல்னு கொடுத்தா இறுதி சரக்கிருப்பு நம்ம போடக்கூடாது. அதனால் விற்பனை மட்டும்தான் வரவு, மற்றது எல்லாமே பற்று. அதை வச்சு நம்ம கணக்கு போடணும். கணக்கு எண் நாலு. இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் வியாபார கணக்கு. என்னென்ன வரும்? பற்று, வரவு. அதில் பற்று சைடு விவரம், தொகை, தொகை, வரவு சைடு விவரம், தொகை, தொகை போடும். இப்போ நம்ம என்ன கணிச்சிட்டோம், புக்கிலே நம்ம எதது பற்று வரும் எதது வரவு வரும்னு பார்த்தோம். விற்பனை மட்டும்தான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, வரவு வரும். அதில் இறுதி சரக்கிருப்பு இருக்குது. இறுதி சரக்கிருப்பு ஏன் போடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியாச்சு.
இப்போ விற்பனையை மட்டும் வரவு சைடு எடுத்துட்டு அதில் மற்றது எல்லாம் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம்? பற்று சைடு எழுதுகிறோம். ஏன்னா விற்பனை மட்டும்தான் வரவு சைடு வரும். அதனால் இது எல்லாத்தையுமே பற்று சைடு எழுதிட்டு எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா நமக்கு பற்று சைடு தான் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டுனா ஒரு லட்சத்தி ஐயாயிரரூபா வருது. இந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரத்தை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வர்றது பதினஞ்சாயிரம். இப்போ இந்த பதினஞ்சாயிரம் வரவு சைடு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு என்னன்னு சொல்லியிருக்கேன், மொத்த நட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுவே பற்று சைடு வந்தால் மொத்த லாபம். இப்போ நமக்கு கிடச்சிருக்கிறது எவ்வளோ? பதினஞ்சாயிரம் நட்டம். நன்றி.